ரொம்ப சோகமான நிறைய ஸ்டோரி. ஸோ நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டிருக்கோம். எங்கள் வந்து நிறைய விஷயம் இடத்துல வந்து அவமானப்பட்டிருக்கோம். எங்கள் ஃபேமிலி நிறைய விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நிறைய ஸ்ட்ரகிள்ஸை வந்து பார்த்துருக்கோம். நான் ஸ்டார்டிங்கில் வேலை செய்கிற டைமில் எனக்கு காலில் செருப்பு கூட இருக்காது. நாங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ட்ரெஸ்ஸு வாங்கணும்னாலே எங்களுக்கு கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயந்தான். அப்போ இல்லை ட்ரெஸ்ஸு கூட பெருசாக வாங்க முடியாது சின்ன வயசில். எங்கள் ஃபேமிலி ரொம்ப ஏழை குடும்பம் தான் எங்களது. எங்களுக்கு 3 அண்ணா, 2 அண்ணா, ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி. டோட்டலாக நாங்கள் 7 பேர் எங்கள் ஒரு வீட்டில் இருப்போம். ஒரு சின்ன வீட்டில் இருப்போம், ரொம்ப பெரிய வீடு கிடையாது. ஒரே ஒரு சின்ன ஹால் மாதிரி இருக்கும். அதில் தான் எங்களோட ஜர்னி எல்லாமே, எங்களோட சாப்பாடு ஆகட்டும், எங்களோட ஹாப்பினஸ் ஆகட்டும். எங்கள் அப்பா வந்து மாட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயும் ஒரு பெருசாக வருமானம் கிடைக்காது. ஸோ எங்களோட ஃப்யூச்சர் என்னன்றதே கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். எங்களுக்கு பெருசாக ஃபேமிலி பேக்ரவுண்ட் எதுவுமே அப்படி கிடையாது அப்போ சின்ன வயசில். ஸோ அடுத்த நம்ம ஃப்யூச்சர் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. ஓகே, இதுக்கு மேலே நம்மளோட லைஃப் சேஞ்ச் ஆகும், நம்ம இதை வந்து வந்து கஷ்டப்பட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணும்போது தான் ஓகே ஸ்கூல் முடிக்கிறோம், அதுக்கப்புறம் ஏதாவது வேலைக்கு போகிறோம். ஸோ சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு ட்ரீம் டான்ஸர் ஆகணும்னு ரொம்ப சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் மூலியமாக வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அதுக்கப்புறம் ப்ராப்ளம்ஸ் சின்ன வயசுலேருந்து ஃபேஸ் பண்ணும்போது எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் தோணும், நம்ம லைஃப் எங்கே போய் முடிய போகுது, நம்ம சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தையே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம லைஃப்பில் ஹாப்பினஸ் வராதா? ஆனால் அப்பப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஓகே, இதுக்கு மேலே நம்ம லைஃப் மாறப்போகுது, நம்ம லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும், இதுக்கு மேலே நாமளும் மற்றவங்க மாதிரி சந்தோஷமா இருக்க போகிறோம். ஆனால் நினச்சிட்டு நாங்கள் எல்லா விஷயத்தும் டான்ஸ் ஆகட்டும், வேலை ஆகட்டும், இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய விஷயத்த ஃபேஸ் பண்ணேன். ஓகே, இதுக்கு மேலே நாங்கள் வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஒரு நல்ல வீட்டில் வாழ போகிறோம், நல்லா சாப்பாடு சாப்பிட போகிறோம், நம்ம லைஃப்லேயும் ஹாப்பினஸ் வரும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டை ஃபேஸ் பண்ணோம். ஆக்சிடெண்ட்டாக வண்டியில் போய் விழுந்ததில்லை, அந்த மாதிரி கிடையாது. எங்கள் அம்மா ரொம்ப நல்லா இருந்தாங்க. திடீர்னு சொல்லிட்டு நைட்டில் அவங்களே எந்திச்சு பேசுவாங்க, கத்துவாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க, அவங்களே ஓடுவாங்க.
என்னாச்சு, ஏதோ ஒரு பேய் ஏதாவது பிடிச்சிச்சா அம்மாக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே பக்கத்துல எல்லாம் பேசிப்பாங்க. நைட்ல எங்களுக்கு தூக்கமே வராது. எங்க அண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. எங்க அம்மாவை வந்து நிறைய கோயில் பார்க்காத கோயில் கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட காசே இருக்காது, சாப்பாடுக்கே காசு இல்லாத டைம்ல அம்மாக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னடா சின்ன வயசுல இருந்து இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்த கடவுளை, இதுக்கு மேல இது ஒரு கஷ்டமா, எப்படியாவது நாங்க எல்லாமே ரொம்ப சின்ன வயசுல தான் நாங்க எல்லாமே சந்தோஷமா உட்காந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்க அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி, சாரி தங்கச்சி, அக்கா. ஸோ அப்போ ஒரு டைம் ரெண்டு டைம் தான் அந்த மாதிரி பார்த்துருப்பேன். ஓகே, இதுக்கு மேல நம்மளோட லைஃப் வந்து எப்படியாவது சேஞ்ச் பண்ணணும். நான் எப்பவுமே கடவுள்கிட்ட கேட்டே இருப்பேன், அம்மா வந்து எப்படியாவது சரி பண்ணணும், இதுக்கு மேல எங்களோட லைஃப்ல வந்து ஹாப்பினஸை கொண்டு வரணும் நினைச்சிட்டே இருப்பேன், கடவுள்கிட்ட வேண்டிட்டே இருப்பேன். ஆனா ஒவ்வொரு நாளும் நான் வேலை முடிச்சுட்டு போகும்போது எங்க வீட்டுல நைட்ல வந்து யாருக்குமே தூக்கம் வராது. எங்க அம்மா வந்து ஒரு மாதிரி கத்திட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய கோயில் பார்த்துட்டோம், நிறைய பேய் பிடிச்சிருக்கு, அதை பிடிச்சிருக்கு, நிறைய வந்து வீட்டுல வந்து ஏதோ செய்வேன் அதெல்லாம் முடிஞ்சிருக்குன்ற மாதிரி நிறைய சொன்னாங்க. ஓகே, இல்லை இதுக்கு மேலே சேஞ்ச் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மென்டலி இதாயிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் நிமாஸ் ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மா அட்மிட் பண்ணாங்க. சின்ன வயசுல தான் எங்கள் அம்மா மூஞ்சில வந்து ஹாப்பினஸ் பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்த்ததே இல்லை. எப்படியாவது அந்த ஒரு ஹாப்பினஸ் ஒரு வாட்டி பார்க்கணும்னு நினைச்சேன். ஸோ நிமாஸில் அட்மிட் பண்ணி யாருமே எங்களுக்கு அப்படி சப்போர்ட் யாருமே கிடையாது. நான் தான் எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா லேடிஸ் வார்டில் லேடிஸ் தான் இருக்கணும் பார்த்துக்கிறதுக்கு போது நான் தான் இருந்தேன் எங்கள் அம்மா பார்த்துக்கிறதுக்கு. ஏன்னா நான் எங்கள் அம்மா அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது ஆல்மோஸ்ட் எங்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்கள் பெரியண்ணாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கஷ்டத்துல தான் இருக்கிறோம். இன்னும் இங்கே நாங்கள் வந்து ஹாப்பினஸ்க்குள்ளே வரல. நான் அப்போ கடவுள்கிட்ட வேண்டிப்பேன், நாங்கள் யாருக்குமே துரோகம் செஞ்சது இல்லையே, நம்ம யாரும் நம்ம கெட்டவங்க கூட நம்ம கெட்டது நினைக்கலையே, ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயத்த நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க கடவுளே. எப்பவுமே நான் வந்து கடவுளை வேண்டிட்டே இருப்பேன். அப்போ நிமாஸ் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 மந்த்தாக நான் தான் எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணா அப்பப்போ வருவார். ஏன்னா வீட்டில் ஒருத்தர் இருக்கணும், அம்மா கிட்ட ஒருத்தர் இருக்கணும் போது எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு ஆப்ஷன் நானும் எங்கள் அண்ணா தான். எங்கள் அண்ணா வந்து வீட்டுக்கு வந்து ஏதாவது தேவையான டேப்லெட்ஸ் தேவையான காசு ரெடி பண்ணிட்டு வருவார், யார்கிட்ட கடன் வாங்கிட்டு வர்றது ஏதாவது பண்ணுவார். நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னோட டான்ஸ் ஜெர்னி கொஞ்சம் ரொம்பவே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே எப்படியாவது எங்கள் ஃபேமிலிக்குள்ள ஒரு ஹாப்பினஸ் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்த டைம்ல வந்து தான் ஓகே எப்படியாவது கடவுள் நம்மளுக்கு ஹாப்பினஸ் கொண்டு வருவார் நம்ம லைஃப்லன்னு நினச்சிட்டே இருந்தேன்.
ஸோ அதுக்கப்புறம் ஹாப்பினஸ், ஹாப்பினஸ், ஹாப்பினஸ். இப்போ வரைக்கும் ஹாப்பினஸ் எங்கே இருக்குன்னு தேடிட்டே இருப்பேன் நான். அந்த ஹாப்பினஸ் இப்போ வரைக்கும் எங்களுக்கு பெருசாக கிடைச்சது இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட பணம் எதுவுமே இல்லை. ஓகே, ஏதோ ஒரு ட்ரீமை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். அது மூலியமா பெருசாக வருமானம் இல்லை. வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அவ்வளோ ப்ராப்ளம்ஸை பார்க்கும்போது இதுக்கடா நம்ம லைஃப், என்னடா லைஃப் இது, எல்லாம் ஒரு லைஃபான்னு சொல்லிட்டு யோசிப்பேன். எல்லார் வீட்லேயும் தீபாவளி ஆகட்டும், உகாதி ஆகட்டும், விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும், எல்லார் வீட்லேயும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் அந்த டைமில் வந்து நாங்கள் வெளியே வர மாட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் ரொம்ப ஏழைங்க. ஸோ எவ்வளோ காசு எடுத்து வச்சாலும் அப்போ பெருசாக வருமானமும் இல்லை. ஏன்னா வர காசு எல்லாமே வாடகை கட்டுறதுக்கும் சாப்பாடுக்கே சரியாக போயிடும். ஸோ ஏதாவது ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்ணோன்னா ரொம்ப இதுக்காக கடன் பண்ணி தான் நம்ம வந்து பண்ணணும், அந்த மாதிரி ஸ்டேஜ். இன்னொன்று, எங்கள் அப்பாவுக்கு வந்து யார்கிட்ட வந்து போய் கை நீட்டக்கூடாது, காசு கொடுங்க அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி கம்பீரமாக வாழ்ந்த ஃபேமிலி தான். ஸோ எங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லைனாலும் ஒருத்தர் வீட்டுக்கு போக மாட்டோம், எங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, எங்களுக்கு காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளோட கஷ்டத்தை நம்ம தான் ஃபேஸ் பண்ணணும். எங்கள் அப்பா சின்ன வயசுல எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுவார், நீ எந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாலும் நீ என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை மறந்துடாத. அதே மாதிரி எந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாலும் உன்னோட ஸ்டேஜ்ல இருக்கிற எந்த ஒரு ஃபேமிலி ஆகட்டும், நீ பார்க்குற ஒரு பர்சன் ஆகட்டும், அவங்களுக்கு உதவி மட்டும் செய்யாம வந்துடாத, உன்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டே இரு. சின்ன வயசுல ரொம்ப சொல்லுவாரு, ஏன் சொல்லுவாருன்னு தெரியல. அப்புறம் வந்து யாருக்குமே கடன் கொடுக்காத, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஆகட்டும் ஃபேமிலிஸ்க்கு ஆகட்டும் கடன் கொடுக்காதன்னு சொல்லுவாரு. அப்பெல்லாம் யோசிக்கும் போது இவர் இது ஏன்னா அவர் வந்து எப்பவுமே உட்காந்து எங்ககிட்ட பேசுற விஷயமே இந்த மாதிரி விஷயம் தான் இருக்கும். ஏன் இந்த மாதிரி சொல்லுவாரு, ஏன் இந்த மாதிரி இது பண்ணுவாரு, நீங்க ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா இப்பதான் புரியுது, நிறைய விஷயத்த அவர் ஃபேஸ் பண்ணிட்டாரு. எப்படியாவது எங்க லைஃப்குள்ள எங்களை ஃபேமிலிக்குள்ள ஹாப்பினஸ் வரும் வரும்னு நினைச்சிட்டே இருந்தோம். ஆனா ஓகே, டான்ஸ் கிளாஸ்ல போக போக நம்ம டிவி ஷோஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே நல்லா வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபீஸ் கொஞ்சம் நல்லா கலெக்ட் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் காசு வந்து கண்ணில் பார்த்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஓகே, நம்ம கிட்ட காசு இருக்கு, இதுக்கு மேல நம்ம லைஃப் நல்லா இருக்க போது, நம்ம ஃபேமிலியோட ஹாப்பினஸ் தான் இருக்க போறோம் நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா திடீர்னு சொல்லிட்டு எங்க அம்மா வந்து திரும்பி உடம்பு சரியில்லாம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் சரியாயிட்டாங்க. ஒரு 6 மாசம், ஒரு வருஷம், ஒரு 2 வருஷம் நல்லா தான் இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எங்க அம்மா ஃபேஸ் பார்க்கும்போது. நான் அவங்க சிரிச்சது ரொம்ப சின்ன வயசுல தான் பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்த்ததே இல்லை. இதுக்கு மேல லைஃப் நல்லா இருக்கும், நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது திரும்பி எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு.
நாங்கள் எந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு போனதே இல்லை. பக்கத்து வீட்டில் ஃபங்க்ஷனால எங்களை கூப்பிட மாட்டாங்க, நாங்கள் போக மாட்டோம். அப்படி இருக்கும்போது ஏதாவது மேரேஜஸ்க்கு அந்த மாதிரி கூட எங்களை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ஏழை குடும்பன்றதால எங்கள் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க மாட்டாங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் எல்லாம் பத்திரிக்கை வச்சுட்டு போவாங்க. அப்போலேருந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகிறதுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, பிடிக்கவும் பிடிக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது ஓகே, இதுக்கு மேலே அம்மா திரும்பி உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு, திரும்பி எப்படியாவது நம்ம கிட்ட காசு இருக்கு, எப்படியாவது இவங்களை வந்து பெரிய ஸ்டேஜில் பெரிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போயிட்டு அவங்கள வந்து காப்பாற்றணும்னு நினச்சிட்டே இருந்தோம். முடியல. எங்கள் அம்மா இதுக்கு மேலே இல்லை, இதுதான் கடைசி ஸ்டேஜ்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. லைஃப் நல்லா செட் ஆயிடுச்சு, டான்ஸ் நல்லா செட் ஆயிடுச்சு, நல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸ் லைஃப் நல்லா போயிட்டு இருந்தது. ஆனால் பர்சனல் லைஃப் ரொம்ப ஆப்போசிட் ஆயிடுச்சு. சின்ன வயசுல இருந்ததோட ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சு. நான் டான்ஸ் கிளாஸ் தான் சிரிச்சிட்டு இருப்பேன், கிளாஸ் எடுத்துட்டு இருப்பேன், நல்லா பேசிட்டு இருப்பேன். ஆனால் வீட்டுக்கு போனால் எங்கள் வீட்டில் எல்லாமே கஷ்டங்கள் தான். ஏன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. சின்ன வயசுலேருந்து பார்த்த ஒரு விஷயம், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனால வீட்டில் யாருமே வந்து சந்தோஷமா இருக்க மாட்டோம். எனக்கு டான்ஸ் கிளாஸ் ஹாப்பினஸ்ஸாக இருக்கும், வீட்டுக்கு போனால் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். என்னடா நம்மள இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ரொம்ப உடம்பு முடியாமல் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே என்னடா இப்படி ஆயிடுச்சு கடவுளேன்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் எந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கும் போனது கிடையாது, ஃபேமிலியோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ எதுவுமே கிடையாது எங்ககிட்ட. ஏதோ ஒரு சின்ன வயசுல தான் எடுத்த ஃபோட்டோ தான். அதை தவிர எங்கள் ஃபேமிலி எப்பவுமே ஒன்றா சேர்ந்தது இல்லை. ஒன்றா சேர்ந்தது மீன்ஸ் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸில் சேர்ந்தது இல்லை, சிரிச்சிட்டு இருந்ததே இல்லை. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவ்வளோ கஷ்டத்தை பார்த்துட்டே வந்துட்டோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல எடுத்த ஃபோட்டோ, ஏதோ ஒரு பொங்கல் டைம்ல எடுத்த ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் எங்களோட லைஃப்ல ஹாப்பினஸ்ன்றது, எங்களோட வீட்டில் ஹாப்பினஸ்ன்றது வந்ததே இல்லை. ஸோ டான்ஸ் கிளாஸ்ல போக போக ஹாப்பினஸ் வர ஆரம்பிச்சது. ஆனால் வீட்டில் அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு. நான் வீட்டில் ரொம்ப சோகமாக இருப்பேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பேன். ஆனால் கிளாஸ்க்கு வந்தால் யாருக்குமே எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் யாருக்குமே என்னோட ஃபேமிலி எப்படி இருந்தது, என்னோட என்ன ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணேன்னு யாருக்குமே தெரியாது. நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் ஷேர் பண்ணதே இல்லை. என் ஃபேமிலி இப்படி இருந்ததான்றது யாருக்குமே தெரியாது. உங்ககிட்ட தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா அவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணதுக்கப்புறம் திடீர்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து ரொம்ப நல்லா இருந்தார். நல்லா ஒரு ஒரு மாதிரி பயில்மான் மாதிரி இருந்தார். அந்த காலத்தில் பயில்மானால உங்களுக்கு தெரியும், நல்லா உடம்பு வச்சுட்டு நல்லா கம்பீரமாக தான் இருந்தார். ரொம்ப கோவமாக இருப்பார். நாங்கள் எங்கள் அப்பா வந்தாலே ரொம்ப பயப்படுவோம். ரொம்ப நேர்மையான ஆளு தான் அவரு. ரொம்ப ரொம்ப நேர்மையான ஆள். யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த பக்கம் காலை கூட எடுத்து வைக்க மாட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு ரொம்ப நேர்மையா இருப்பாரு. ரொம்ப ஒரு மாதிரி பொலைட்டா இருப்பாரு.
அப்படி இருக்கும்போது திடீர்னு எங்கள் அப்பா வந்து நைட்டு தூங்குறாரு, காலையில் எந்திக்கல. நாங்கள் நினச்சோம் எங்கள் அம்மா தான் கடைசி ஸ்டேஜு, இதுக்கு மேலே. ஏன்னா நான் ஒரு டைமில் என்ன நினச்சேன்னா, இல்லை நம்ம ஒரு லெவலுக்கு செட்டில் ஆனதுக்கு அப்புறமா நம்ம ஃபேமிலி கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய கோயிலுக்கு போகணும், நிறைய ஊர் சுற்றி பார்க்கணும், ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கணும், படத்துக்கு போகணும். சின்ன வயசுல போனது படத்துக்கு ஃபேமிலியோட உட்காந்து நல்லா சாப்பாடு சாப்பிடணும். நிறைய எனக்கு என்ன இது இருந்தது, ஆசை இருந்தது. ஓகே, இதுக்கு மேலே எல்லாம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்த டைம்ல தான் எங்கள் அம்மா வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிட்டாங்க திரும்பி. ஓகே, திரும்பி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எங்களோட லைஃப் எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி எங்கள் வீட்டில் எனக்கு வர ஆரம்பிச்சது. ஏன்னா எல்லாரோட ஃபேமிலி, எல்லாரோட லைஃப்ல காசு மட்டும் இருந்தால் ஹாப்பினஸ் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம். நான் அப்படி நினைச்சு பார்க்க மாட்டேன். ஹாப்பினஸ்ன்றது காசு கிடையாது, ஹாப்பினஸ்ன்றது ஒர்க்கு கிடையாது, ஹாப்பினஸ்ன்றது ஃபேமிலி தான். நம்ம அப்பா, நம்ம அம்மா, அண்ணா, அக்கா, தங்கச்சி எல்லாமே சந்தோஷமா இருந்தாலே நம்மளுக்கு அதுக்கு மேலே பெருசா எதுவுமே தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். காசு எல்லாமே சும்மா நம்மளுக்கு தேவைக்கு தான் காசு, சாப்பாடு காசு, துணி காசு, எங்கன்னா போகணும் காசு. ஆனால் உண்மையான அன்பு, உண்மையான நம்மளோட ஹாப்பினஸ் எங்க இருக்குன்னா நம்ம ஃபேமிலிக்குள்ளதான் இருக்கு. ஸோ அந்த ஃபேமிலிக்குள்ள இருக்கிற ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ வரைக்கும் அந்த கஷ்டம் அப்படியே தான் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் திடீர்னு எங்கள் அப்பா நைட்டு தூங்குறாரு, காலையில் பார்த்தா எந்திக்கல, அவர் ஹார்ட் அட்டாக் வந்து மேபி இறந்து போயிட்டார். இன்னும் லைஃப் ஸ்ட்ரகிள்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ காசு இருக்கு, நல்ல ஜாப், நல்ல ஸ்டூடெண்ட்ஸ், நல்ல பேர் எல்லாமே இருக்கு. ஆனால் சின்ன வயசுலேருந்து நான் ஆசைப்பட்ட ஒரே ஒரு விஷயம் ஃபேமிலின்றது இல்லாமல் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு திடீர்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே புரியல, நாங்களே ஸ்டன் ஆயிட்டோம். அப்போலேருந்து இப்போ வரைக்கும் லைஃப் ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு, பர்சனல் லைஃப். ஸோ எங்கள் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு 4-5 மந்த்ஸ் அப்புறமா எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்போ காசு இருக்கு, நல்ல லைஃப் எல்லாமே இருக்கு, ஆனால் அப்பா அம்மா கூட இல்லை. அவங்க இல்லாத எந்த ஒரு ஹாப்பினஸ்ஸும் எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பினஸ் மாதிரியே தெரியல. ஸோ எனக்கு எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன், எங்கள் அப்பா கஷ்டப்பட்டிருக்கிறது, எங்கள் அம்மா கஷ்டப்படுறது நிறைய பார்த்துருக்கேன். எப்படியாவது சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், ஆனால் கொடுக்க முடியல. ஸோ அந்த மாதிரி போனது என்னோட லைஃப் இப்போ போயிட்டுருக்கு. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஸோ என்னோட பர்சனல் லைஃப் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நான் ஓகே ஆஸ் அ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆஸ் அ டான்ஸ் கொரியோகிராஃபராக நான் நல்லா டான்ஸ் மாஸ்டராக எங்கள் ஊரில் நல்லா டான்ஸ் கிளாஸ் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. சின்ன வயசுலேருந்து ஆல்மோஸ்ட் நான் டான்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணப்பலேருந்து என் கூட இருந்த ஸ்டூடெண்ட்ஸை நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸ் உருவாக்கி அவங்க நல்லா நிறைய ஸ்கூல்ஸை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஜாபுக்கு போகிறாங்க. நிறைய பேர் ஃபேஷனாக எடுத்துக்கிட்டு நல்ல நல்ல நிலமையில இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னால் நிறைய விஷயத்த ஃபேமிலியில் பர்சனலாக நிறைய விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணி இப்போ நான் சாக்ரிஃபைஸ் பண்ண விஷயத்தினால இப்போ நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்குது, இன்னொரு பக்கம் பர்சனல் லைஃப் ஃபேமிலி என்னும்போது கஷ்டமாக இருக்குது. இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இங்கே டான்ஸ் கிளாஸ் நல்லா போயிட்டுருக்கு, நல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. ரொம்ப நல்லா வந்து டான்ஸ் கிளாஸஸை நம்ம டீச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஆஸ் எ ஃபிட்னஸாக, ஆஸ் எ ஃபேஷனாக, ஆஸ் எ ட்ரீமாக யார் யாருக்கு டான்ஸ் தேவையோ கண்டிப்பாக இங்கே வாங்க. இங்கே ரொம்ப பாசிட்டிவான விஷயம் கிடைக்கும். அதே மாதிரி சில பேருக்கு நான் ஆக்சுவலி thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆஸ் அ டான்ஸராக இருக்கும்போது என்னை மோட்டிவேட் பண்ண பெரிய விஷயம் என்னன்னா, என்னை சுற்றி இருக்கிற ஜனங்க என்னை ரொம்ப நெகட்டிவாக பேசினாங்க, ரொம்ப ரொம்ப நெகட்டிவாக பேசினாங்க. அவங்க பேசும்போது எனக்கு கோவம் வரல, எனக்கு ஏதோ ஒரு ஞாபகப்படுத்துனாங்க, நீ அடுத்த கட்டத்துக்கு போடான்னு ஞாபகப்படுத்துனாங்க. என்னை திட்டுறாங்க, நீ எல்லாம் ஒரு டான்ஸரா திட்டுறாங்க, உனக்கு என்ன தெரியும் திட்டுறாங்க. அப்போ நான் என்ன கொஸ்டின் பண்ணிப்பேன், நீ டான்ஸரா அப்படின்னு சொல்லிட்டு திட்டும்போது நம்ம அவங்களுக்கு என்ன ஆன்சர் பண்ணோம்னா, செம்மையா டான்ஸ் ஆடி காமிக்கணும். ஓகே, நீ எல்லாம் ஒரு டான்ஸ் மாஸ்டரா, உனக்கு என்ன தெரியும், உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நிறைய பேர் வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசியிருக்காங்க. என் முன்னாடியே தான் பேசுவாங்க. நான் அப்போ சிரிச்சுட்டே போயிடுவேன். அப்போ நான் வீட்டில் போய் யோசிப்பேன், ஆமா நம்ம டான்ஸ் கிளாஸ் வச்சிருக்கோம், உன்னால என்ன முடியும்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு நம்ம ஏதாவது கண்டிப்பா ஆன்சர் கொடுக்கணும் இல்ல. அப்படி கொடுத்து சாதிச்சுதான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். உங்க லைஃப்லயும் இந்த மாதிரி நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க. கண்டிப்பா அவங்கள வந்து கடவுள் கொடுத்த வரமா எடுத்துக்கோங்க. அப்பதான் நீங்க பெரிய லெவலுக்கு வருவீங்க. ஸோ அப்பதான் நிறைய சாதிப்பீங்க நீங்க. ஸோ இதே மாதிரி இப்போ அப்போ பேசுறவங்க கிடையாது, இப்போ வரைக்கும் பேசிட்டே இருக்காங்க. கண்டிப்பா இன்னும் நிறைய பேருக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டே இருப்பேன். நெகட்டிவா யார் யார் எங்களை சுத்தி இப்போ வரைக்கும் பேசுறாங்களோ இன்னும் நிறைய சாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம், சாதிச்சுட்டே இருப்போம். நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் சாதிச்சுட்டே இருப்போம். ஸோ எப்பவுமே உங்களுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், லைஃப்ல எப்பவுமே நல்ல விஷயங்கள் பண்ணும்போது ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். ஸ்ட்ரகிள்ஸ் இல்லாத லைஃபே கிடையாது. எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஆல்வேஸ் ரீஸ்டார்ட் பண்ணிட்டே இருங்க உங்க லைஃப்ல. ஸோ நம்ம கீழே விழுந்துட்டோம், மேலே போகணும் போது திரும்பி நம்ம கீழே உட்காந்து வேடிக்கை பார்க்க போறதில்ல, ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். ஸோ எப்பவுமே உங்க லைஃப்பை, உங்களோட கோல்ஸை ரீஸ்டார்ட் பண்ணிட்டே இருங்க. ரீஸ்டார்ட் பண்ணிட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் பண்ணுற அத்தனை நல்ல விஷயங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா நீங்கள் பண்ணுற ரீஸ்டார்ட் நியாயமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ இதெல்லாமே பண்ணுங்க. அதே ஒரு ட்ரீம் இருக்கும், உங்களோட ட்ரீம் விட்டுறாதீங்க. தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டே இருங்க, தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல விஷயம், டான்ஸ் ஆகட்டும், கராட்டே ஆகட்டும், சிங்கிங் ஆகட்டும், உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிடிச்ச விஷயம் இருக்கு. அந்த விஷயத்த ஒரு பக்கம் கண்டிப்பா ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் நீங்களும் சக்சஸ் ஆவீங்க. Thank you.